உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் பற்றிய யாருக்கும் தெரியாத அதிசயங்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ சிவன் கோவில் இருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை தனித்துவமானது. இங்குள்ள நடராஜர் சிலையும் அதைச் சுற்றி நடக்கும் நிகழ்வுகளும் அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் இடையில் நடக்கும் ஒரு பெரிய மர்மமான ஒன்று. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது Arupadai Velan சேனல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்குமென்றால் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உலகிலேயே பெரிய மரகதத் திருமேனி இங்குதான் உள்ளது. இங்குள்ள நடராஜர் சிலை சுமார் அஞ்சரை அடி உயரம் உள்ளது. இது விலைமதிப்பற்ற தூய பச்சை மரகதக் கல்லாலானது. உலகில் இவ்வளவு பெரிய மரகதச் சிலை வேறு எங்கும் இல்லை. மேலும் மரகதம் ஒரு மென்மையான கல். இது ஒளி மற்றும் காற்று ஆகியவற்றின் அதிர்வுகளால் விரிசல் அடைய வாய்ப்புள்ளது. இந்தச் சிலையை பாதுகாப்பதற்காகவே ஆண்டு முழுவதும் சந்தனக்காப்பு சாத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் வரும் ஆருத்ரா தரிசனத்தன்று காலை சந்தனம் களையப்படும். அன்று ஒரு நாள் மட்டுமே சிலையை பச்சை நிற மரகத மேனியில் தரிசிக்க முடியும். அப்போது சிலையின் மீது சூரிய ஒளி படும்போது சிலை உயிர்ப்புடன் இருப்பது போன்ற பிரம்மையை ஏற்படுத்தும். மிகவும் நுணுக்கமாக கவனித்தால் சிலையின் உடலில் மனிதர்களுக்கு இருப்பது போன்ற நரம்புகள் தெரிவதை இன்றும் காணலாம். இதுதான் இந்த சிலையின் மிகப்பெரிய அதிசயம். சிலையிலிருந்து எடுக்கப்படும் அந்த பழைய சந்தனம் பக்தர்களுக்கு பெரும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பூமி உருவான காலத்திலிருந்தே இந்த தலம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இராவணன் இந்த தளத்திலுள்ள ஈசனை வழிபட்டுத்தான் தனது வரங்களைப் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.